ஐயா நான் ஒரு தங்கம் ஒரு கிராமம் அதாவது கண்ணநல்லூர் கிராமம் தங்கம் அங்கே வந்து நாங்கள் ஒரு தலைவி சொல்லியில் செஞ்சு வெளுத்து ஒரு கிணத்தாரை எடுத்தோம் இந்த கிணத்தாரையில் வந்து எடுத்து ஒரு பன்னிரெண்டு வருஷம் ஆகுது பன்னிரெண்டு வருஷத்தில் ஒரு பிரச்சனை இதுவரைக்கும் இல்லை இதை வந்து இப்போ ஒரு போன வேலைக்கண்ணனி ஒரு ஆள் பத்திரம் கள்ளப்பத்திரம் போட்டு இந்த மாதிரி வந்த உடனே நாங்கள் வந்து வயலில் வந்து போட வந்தாங்க வந்ததுனால என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது நாங்கள் வாங்கிட்டோம் இதே பார்ட்டி எங்களுக்கு முதல்ல எழுதிக்கு பன்னிரெண்டு வருஷம் ஆச்சு அப்போ இதை வந்து கோர்ட்ல போலீஸ் ஐயா வந்து கேட்கணுமா கேட்கக்கூடாதா எங்களுக்கு பன்னெண்டு வருஷம் ஆச்சு நீ நேற்று வேளாக்கிழமைக்கு பத்திரம் போட்டிருக்கா வெள்ளிக்கிழமை கூட முள்ளுவலி எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு அதாவது முப்பது ஆட்கள் ஆட்களோட அதாவது என்னைய கொலை கொலை செய்யணும் எண்ணத்துல தான் வந்திருக்காங்க ஆனா நான் அதில் தப்பிச்சுட்டேன் எனக்கு என்ன ஒரு தீர்வு காணலை ஏன்னா இவங்க இந்த மாதிரி நஞ்ச குல போட்டது ஒரு வெள்ளரி இப்போ வெண்டைக்குள்ள போட்டது வாழைக்குழ போட்டது நீங்களே பாருங்க டிவியில் தெரியும் இந்த நஞ்சை எவ்வளோக்குள்ள ஒரு பிள்ளை வளத்தவே வளர்த்துட்டு வந்தேன் நஞ்சை எப்படி மிதித்து நாசம் பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே பார்த்துடுங்க எல்லாம் டிவியில் ஆனால் இது ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவன் ஒரு வண்ண சமுதாயத்தை சேர்ந்தவன் இதுக்கு ஒரு நியாயம் தீர்ப்பு காணணும்னு நினச்சிட்டு ஜேசன்ல கமெண்ட் கொடுக்க போனேன் அங்கே இங்கே எங்க இதை எடுக்க இல்லை மனுவை எடுக்க இல்லை போ காலையில் அஞ்சு மணிக்கு வாயா அப்படின்னு சொல்லிட்டாங்க நாங்கள் அஞ்சு மணிக்கு அங்கே போய் இருந்தோம் ஜேசன்ல ஆள் இல்லை சரி வேறு ஒரு ஆறு மணிக்கு போகணும் ஆறு மணிக்கு சேசன் இல்லை எங்கள் சேசனில் என்னென்னா சேஷனில் பாருங்க நான் எத்தனை மணி நேரம் அவங்க கே கேமராவில் பார்க்கவங்க சேசனில் நான் எத்தனை எத்தனை மணி நேரம் உள்ளே போயிட்டு வந்துருக்கேன்னு பார்க்கட்டு நான் ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது பண்ணல ஆனால் அவங்க என்னெஞ்சிருக்காங்கன்னா என்ன சேசனில் இருக்க வச்சுட்டு என் வயலில் முள்ளேலி நஞ்ச கூட போட்டாங்க முள்ளேலி போட்டு எல்லாம் கிளீன் பண்ணி எங்க கிணத்தாரில் நஞ்சையில் அந்த மீட்ரு பீட்டு இருக்கு அதெல்லாம் போட்டு எடுத்து கிளீன் பண்ணிட்டு எங்கன்னா காலி பண்ணக்கூடிய எண்ணத்தில் அவங்க எல்லாம் திட்டம் போட்டு தான் இருந்துக்காங்க எல்லாரும் திட்டம் போட்டிருந்தாங்க எங்களுக்கு தெரியாது இவங்க எங்களை இங்கு சேஷன்ல வச்சுட்டு அங்கே போய் பூரா வேறு போய் போலீஸ் போலீஸ் ஐயாவும் போய் தான் இது நடந்திருக்கு ஆனால் அவங்க ஒத்தையில மச்சாடி பண்ணல போலீஸ் ஐயாவும் நிற்க போய் எங்க வீட்டு ஆள் நின்றுக்கா துரபமணியம் இங்க முல்வெளி இருந்து நிற்க அப்படின்னு இருக்காங்க சார் ஒரு பருவம் செஞ்ச நாங்க தூமச் சொல்ல வலுத்து பருவம் செஞ்சேன் சார் இன்னைக்கு இந்த மாதிரி இருக்குன்னா அப்போ நாட்டில் என்ன நடக்கு ஒருத்தன் விவசாயிகள் பண்ணி ஒன்னு முன்னேறணும்னு பார்த்தா அதுக்கும் உணவு

வயலில் விழுந்திருப்பான் கரண்டில் சொல்ல சொல்லப்படியே இது நடந்தது உண்மை இதுல உள்ள கல் முள்வேலி போட்டுருக்குதோ இந்த நஞ்சு முள்வேலி போட்டுருக்குதோ புள்ளையவன் வளர்த்துட்டு வந்தேன் வெண்டை